இங்க ஒரு பேங்க் எம்ப்ளாயி இருக்கான். அவனோட ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி ஒரு டான் அக்கௌண்ட்ல இருந்து 5 கோடி ரூபாயை யாரோ திருடிடுறாங்க. இவன் தான் அந்த பணத்தை திருடுனதா நினைச்ச அந்த டான் இவனுக்கு 4 நாள் டைம் கொடுக்கறான். அதுக்குள்ள அந்த பணத்தை திருப்பி தரலைன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். இப்போ இந்த பேங்க் எம்ப்ளாயி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு பிளான் போடுறான். இந்த மாதிரி பேங்க்ல வாலெட்ல வச்சிருக்கிற பணத்தை வீக்லி ஒன்ஸ் தான் செக் பண்ணுவாங்க. அதனால அவன் பிளான் பண்ணி அந்த பணத்தை அங்கிருந்து திருடிடுறான். இப்ப திருடின அந்த 2.5 கோடியை ஷேர் மார்க்கெட்ல போடுறான். அதனால இவனுக்கு இப்ப 7.5 கோடி ரூபாய் கிடைக்குது. இப்ப இந்த டானுக்கும் 5 கோடி ரூபாயை திருப்பி கொடுத்துடுறான். இப்போ மிச்சம் இருக்கிற 2.5 கோடியை திரும்பி பேங்க்ல இருக்கிற வாலெட்ல வைக்கிறதுக்காக இவன் பேங்குக்கு வரான். ஆனா அந்த வாலெட்ல இருக்கிற காசு காணாம போனது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது. இப்போ பேங்க்ல இருக்கிற எல்லாரையும் அவங்க செக் பண்றாங்க. இப்ப இவன் அந்த காசை கொண்டு போய் அந்த பிரான்ச் மேனேஜரோட ரூம்ல வச்சிடுறான். செக் பண்றப்ப பிரான்ச் மேனேஜர் ரூம்ல இருக்கிற பணத்தை அங்க உள்ளவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பிரான்ச் மேனேஜர் ரொம்பவே மோசமானவங்க. இதுக்கு முன்னாடி இவங்க பண்ண டார்ச்சர்ல ஒருத்தன் சூசைட் பண்ணி இறந்து போயிருப்பான். அதனால அந்த பேங்க்ல இருக்கிற எல்லாரும் இவங்க மேல கோபமா இருக்காங்க. இவங்க தான் அந்த பணத்தை திருடி இருப்பாங்கன்னு எல்லாரும் நம்பிடுறாங்க. இப்ப போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப இவனும் அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடுறான்.